யாரு? அடுத்த ரவுண்டு முடியும்.
ஆரம்பிச்சிருவாங்க.
தெற்கூர் சாய் ஸ்போர்ட்ஸ்.
ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் டயத்தை கம்மியாக கொடுத்தாங்க. உன்னை ஜூம் பண்ணி எடுத்துருக்கீங்க.
வாடா இங்கிட்டு வாடா,
என்ன உன்னை ஜூம் பண்ணி எடுத்துருக்கீங்க,
எங்களது வீட்டுக்கு
வாடா இங்கிட்டு வாடா.
பார்த்துக்க.
அவங்களுக்கு
ராஜு
திசையும் போச்சு. மதுரை மதுரை முனிச்சாலை, மதுரை முனிச்சாலை
ஆ அது யாரு நேம் இல்லையே அப்படி?
தெற்குவாசல்.
தெற்காசன். தெற்காசன் அதான் வாசல். எல்லா வாசலும் எடுத்தாச்சு.
போய் செகண்ட் ஹேண்ட் போய் பேலட் போய் இது வாங்கிட்டா போ.
நான் போகிறேன். போட்டா தானே அண்ணே, தட்டிட்டு விட்றானே.
அண்ணே
அவர் தட்டிட்டு விட்டுருவார் இருக்குதா?
நான் கேமரா தட்டி விட்டுறாதீங்க.
ஆ நாங்கள் போய் பேட்டை வரோம்.
கேமரா மேன் எங்கே
அவர் உள்ள படுத்து
படுத்துக்கிறீங்களா?
வா உள்ளு போடா, இங்கிட்டு வாடா, வாடா இங்கிட்டு வாடா.
போடுங்க முதல்ல, அப்பதான்
சார். ரைட் அடைங்க சார். இதான் ரைட் அடை.
அது படும் பத்தாம நிற்கிறோமா? அதை சொல்லி நான் சொல்கிறேன், ஆளே இல்லாமல் வந்துருக்கோம். குண்டியாக வந்துருந்தாலும் வேலை முடிஞ்சிருக்கல. இருக்கிறவனை பூரா இந்த ரூமுக்குள்ள ஆக்காரு.
ஏய் ஏய் அம்பேர் சொன்னா கேளுங்க. ஏ ஊதுங்க அவர் தலைவரா, நீங்கள் ஊதிடுங்க. அவங்களுக்கு எப்படி சொல்லன்னு சொல்கிறாரு. லைவ் ஓடிச்சா நீங்கள்
லைவ் ஓடுதா? எங்கே ஓடுதா?
ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க, அம்பேர் சொல்கிறாங்க.
அண்ணே இது இல்லாமல் நான் ஜூம் பண்ண முடியும் என்ன?
போட்டுட்டு கொடுத்து அவன் அனுப்புறாப்லையா? போட்டோட கூப்பிட்றாப்லையா? அப்புறம் தான் சொல்கிறாங்க.
பாண்டி வர சொல்லிட்டு இருந்தே இல்லையா?
தெரில.
ஏ ரைடு ஊதுங்க, நீங்கள்
பாயிண்ட் சொல்லிட்டு கூப்பிட்றாப்ல.
சரி, லைன் நம்பர் லைன் நம்பர் ரெடியாக இல்லைங்க.
ஊதுங்க ஊதுங்க, ரைடு ஊதுங்க. அவங்க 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 ரைடு எடுத்துருங்க.
ரெண்டு பேரும் லைன் நம்பர்
ஐம்பத்தி நாலு
இருபது டீம் இருக்கு.
ரெடியாக இருங்க.
இருபத்தஞ்சு இருபது இருபது ரவுண்ட் வரும்.
அண்ணே நடுவர் நடுவர்.
இருபத்தி ரெண்டு இருபது ரெண்டு பதினஞ்சு ரவுண்டு வரும். பதினஞ்சு ரவுண்டுக்குள்ள வரும்.
ஏய் அது எப்போ நான் ஜூம் பண்ணுறது? எனக்கு
டேய் அவங்க எடுத்து காமிச்சானா கரெக்டாக காமிச்சு
ஜூம் இதில் நாங்கள் எப்படி எடுக்கிறது?
நைட்டில் இதில் ஜூம் பண்ண சொல்றீங்க.
நான் சொல்கிறேன். அப்புறம் அவங்க சொல்லணும். அப்புறம் கமிட்டி தான் கமிட்டி தான் நான் சொல்லுவாங்க. ஏன்டா மண்டை? ஏய் ஊதுனே ஊதுனே ஊதுனே.
ஓடுறாங்களா? வீட்டில் கிடக்குறாங்க.
பத்து ரூபாய் இங்கிட்ட இருந்து ஊத சொல்லு.
டைம் கொடுங்க, டைமோட பாத்தியா
என்ன கபடி யாரா சொல்லுங்கப்பா. ஏனே ரைடு போக சொல்லுண்ணே. வெளியில் யாரும் பேசக்கூடாது.
அண்ணே அண்ணே ஆர்கியூமெண்ட் பண்ணாம விளாடுங்கண்ணே. சரி சரி வாங்க வாங்க வாங்க.
அப்புறம் என்ன பண்ணுறது சொல்லக்கூடாதுண்ணே.
அண்ணே ஊதுங்கண்ணே, டயம் இல்லை. சரி அண்ணே அண்ணே விளாடுங்க விளாடுங்க விளாடுங்க. சரி அண்ணே விளாடுங்க விளாடுங்க, ஒத்து விளாடுங்க.
ஊரு ஊரு ரைடு போக சொல்லுண்ணே.
போனஸுக்கா ரைட்டு
எக்காரணம் கூட அவன் முடியாதுண்ணே. விட்டா ஒன்று அப்படி ஒன்று
கையில் வச்சுக்கோங்க, பிளேயர் கையில் வச்சுக்கோங்க.
எமர்ஜென்சி வரல.
இந்த
வேற இருந்தாரு.
உடனே அவன் கூட இன்னொரு அக்கௌண்ட் போயிருக்கான். ஆனால் ஒரு அக்கௌண்ட்ஸு ஒரு அசாரகர்லாம் பட்டி அந்த கணக்கு
சருகுவலையபட்டி மூன்று வெற்றி புள்ளிகளையும் தெற்கோர் புள்ளிக்கான முயற்சி.
அப்பா நான் இந்த இது மட்டும் நான் ஏன் நமக்கு காணும் தான் அடிக்கணும். வேற வந்து ஏய் நீ வெளியே போகிறாலாம் விடுவேன். போடுறா சொல்றா தம்பி,
தெற்கூர் ஒரு வெற்றி புள்ளிகள், சரளவட்டி மூன்று வெற்றி புள்ளிகள்.
போடுறா போகணும் சார்.
சரளவட்டி அணியினருக்கு
நானா உள்ள வரேன். பிரச்சனை பயப்படுறேன். வேறு போகிறவங்க போனது
தேர்ட் ரைட். சரளவட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
யாரு?
இப்போ உண்மையாக டேய் என்னை காப்பாற்றல போட்டேன்னு
வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
யாரு விளையாட கேமு?
ஜாலியாக இருக்குமா?
கையில் வச்சுங்க, கையில் வச்சுங்க, பிளேயர் கையில் வச்சுங்க.
நீங்க தான் ஜாலியா இருக்கீங்க. எல்லா ரவுண்டு இதுக்கு எத்தனை சேனலுக்குமே வைக்க.
உங்கள் பேச்சு போடுறேன்.
தேர்ட் ரைட் தெற்கூர் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
சுட்றா சுட்டினா ஓகேடா, சுட்டினா ஓகேடா.
கையில் வச்சுங்க, பிளேயர் கையில் வச்சுங்க. சரளவட்டி நான்கு வெற்றி புள்ளிகள், தெற்கூர் இரண்டு வெற்றி புள்ளிகள்.
இதற்கு அடுத்தாற் போல் ஆட வேண்டிய அணியினர் முதல் ரவுண்டின் இறுதி ஆட்டம் தவிக்காச்சான் நண்பர்கள் கூட்டம் வளாவட்டி, அதை எதிர்த்து விளையாடக்கூடிய மதுரை தெற்கு வாசல் ரெடியா இருந்துங்கிறேன்.
கரெக்டாக அக்கால கொஞ்சம் நல்லா மடங்கு.
சருகுவலையபட்டி ஆறு வெற்றி புள்ளிகள், தெற்கூர் இரண்டு வெற்றி புள்ளிகள்.
அவனுக்கு புத்தகம் இருக்கு.
First line first ரைடா செகண்ட் ரைடா? Half time coaching.
சருகுவலையபட்டி ஆறு வெற்றி புள்ளிகள், தெற்கூர் இரண்டு வெற்றி புள்ளிகள். நாலு புள்ளி முன்னிலையில் சருகுவலையபட்டி.
அப்ப அவனுக்காண்டி நம்ம ஓடணும். அடுத்த வருஷம் நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
முதல் ரவுண்டின் இறுதி ஆட்டமாக தவிக்காச்சா நண்பர்கள் கூட்டம் மலாலப்பட்டி, அதை எதிர்த்து விளையாடக்கூடிய மதுரை தெற்கு வாசல் ரெடியா இருந்துங்கிறேன்.
ஏன் அவன் கொஞ்சம் அவன் என்ன சொல்றான், அவன் பார்த்துட்டே இருக்கேன். இந்த வருஷம் தான் கொண்டு வந்து
சும்மா
இரண்டாவது சுற்றின் முதல் ஆட்டமாக தேவரின் தேவர் மகன் கபாடி குழு தேவன்கோட்டை, அதனை எதிர்த்து விளையாட ஜீவா கபடி குழு வடக்கு வளையப்பட்டி அணியினர்கள் தங்களது வீரர்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழா கமிட்டி சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தேவரின் தேவர் மகன் கபாடி குழு தேவன்கோட்டை, அதனை எதிர்த்து விளையாட ஜீவா ஸ்போர்ட்ஸ் கிளப்
எங்கே அது?
மச்சா
வடக்கு வளையப்பட்டி.
புரோக்கர்
சருகுவலையபட்டி ஏழு வெற்றி புள்ளிகளையும் தெற்கூர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். ஏழு ஐந்து.
இரண்டாவது சுற்றின் முதல் ஆட்டமாக தேவரின் தேவன் புகழ் தேவன்கோட்டை அணியினரும் அதனை எதிர்த்து விளையாட ஜீவா கபடி குழு வடக்கு வளையப்பட்டி அணியினரும் தங்களது அணி வீரர்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
ரிவ்யூ எப்படி எதில் போடுவா?
முதல் சுற்றின் கடைசி ஆட்டமாக ரஃபிக் ராஜா நண்பர்கள் கூட்டம் வல்லாளப்பட்டி, அதனை எதிர்த்து விளையாட தெற்கு வாசல் மதுரை அணியினர் தங்களது வீரர்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ரஃபிக் ராஜா நண்பர்கள் கூட்டம் வல்லாளப்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து விளையாட தெற்கு வாசல் மதுரை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து இரண்டாவது சுற்றின் முதல் ஆட்டமாக தேவரின் தேவ புகழ் கபாடி குழு தேவன்கோட்டை, அதனை எதிர்த்து விளையாட ஜீவா கபாடி குழு வடக்கு வளையப்பட்டி அணியினர் தங்களது வீரர்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
நீ பாருண்ணே, என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க, அப்புறம் அது இதுன்னு பாரு. என்ன லைவ் நீ பாருனேன்றேன். அப்புறம் இதுக்கு மேல அவன் அங்க காலை வச்சபடியே இங்க விழுந்துட்டேன். நீ சொல்றதுக்கு ஒண்ணு எல்லாமே நீ இப்படி சொன்னா எப்படி ஒத்துக்க முடியும்? ஃபர்ஸ்டே அவர் சொல்றியா, எப்படி ஒத்துக்க முடியும் எல்லாத்தையும்? பாருங்க, பார்த்து சொல்லுங்க. ஏன் பாரு, அந்த அம்புட்டு பேர் கால கேளு, அவனை கேளு.
காலதாமதம் காரியக்கேடு என்பதை கருத்தில் கொண்டு வீரர்கள் நடுவர்களின் தீர்ப்பிற்கு செவிசாய்த்து விளையாட்டை விரைவுபடுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் விழா கமிட்டியார் சார்பாக.
அண்ணா, என்ன வீடியோ தெரியாதுன்னா தெரியுது, எதுக்கு லைவ் எடுக்கிறியா? எதுக்கு லைவ் எடுக்கிறீங்க? என்ன நீங்க இப்படி பேசுறீங்க? அம்பேர் அப்புறம் அதுக்கு அவங்களே ஜெயிச்சுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போக சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒண்ணும் பிரச்சனை இல்லை, விளையாடலையா? நான் விளையாடல, விடுங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆனா ஒண்ணும் பிரச்சனை இல்லை, விளையாடல. அப்புறம் அப்படிதான் நீங்க பண்றீங்க. அப்ப நீங்க அப்படிதான் நான் நீங்க என்ன சொல்றீங்க? அம்பேர் அப்படிதான் விடுவாப்புல, நீ விளையாடுறியா விளையாடு, இல்லாட்டா போ, அதானே அப்படிதான் சொல்ல வர்றீங்க.
அபிஷியல் பேசட்டும். அபிஷியல் தயவுசெய்து இதுக்கு ஒரு சொல்யூஷன் தேடி அது தீர்வு காணுங்க.
அப்ப லைவை காட்டுறாரு, காட்ட பார்க்க வேண்டியதானே? அப்ப லைவை பார்க்க வேண்டியதானே நீ? அண்ணே, நீ எங்களோட விளையாண்டு இல்லைன்னு சொல்லல, அப்ப பாத்து கொடு. பாருங்க, பொறுமையா பாக்குற. இப்ப நடந்து இப்ப காட்டுறாங்க, பார்க்க மாட்டேற. அண்ணே நீங்க பாருங்க, அவர் சொல்ற பார்க்க வேண்டாம், நீங்க பாருங்க. டிசிஷன் நீங்க கொடுத்தா நாங்க எதுனாலும் ஒத்துக்குவோம். நல்லா பாரு. நீங்க அதுக்கு மேல அப்புறம் அதுக்கு மேல உங்க
இதுக்கு மேல எப்படி கொடுக்க முடியும்? இதுக்கு மேல எப்படி சொல்றீங்க? வெளியில போயிட்டு
கேளு நல்லா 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 கேளு. அவன் எவ்வளவு கேட்டா கேளு, மூணு டச் அதுல கேட்டு விடுறேன். சொல்ற பாயிண்ட் இல்ல.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது. விளையாட்டு வீரர்கள் ஒத்துழைப்பு நல்கி இவ்விளையாட்டை
நீ ஏன்டா போட்டு அலப்புற?
சருகுவலையபட்டி எட்டு, தெற்கூர் ஐந்து வெற்றி புள்ளிகள்.
ஸ்டேஜ் வச்சா தானே போட முடியும். என்னண்ணே?
எல்லாம் வச்சிருந்த பார்த்தா என்ன?
நீ நீ ஸ்டேஜ் வை, நான் வரேன்.
உங்க ஊர்ல கவனிக்கிறேன், உங்க ஊர்ல கவனிக்கிறேன். ஸ்டேஜ் போட்டு கொண்டு நான் எப்படி கிளியர் ஆட்டு
ஏன்னா ஐயாயிரம் ரூபா லைவ் பேசி.
புளியா மரம் இருக்குடா. புளியா மரம்
ஆ
போடு போடு. சாப்பாடு செலவு நீங்க தான் வாங்குது எல்லா செலவு. நாங்க ஒரு அஞ்சு பேத்துக்கு போடுறோம்.
நான் நான் என்ன வாங்கிடுவேன்.
நாங்க தனியா வரோம்.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது. நடுவரின் தீர்ப்பிற்கு விளையாட்டு வீரர்கள் செவிசாய்த்து.
எங்க அங்கே தானே பக்கத்தில் தானே.
அண்ணா அபிஷியல் இதை முதல்ல கிளியர் பண்ணி விடுங்க டக்குன்னு. நம்மளுக்கு நேரம் இல்லை. அவங்க உட்காந்து ஆர்கியூமெண்ட் பண்ணி பண்ணிக்கிட்டே இருந்தால் இன்னைக்கு பூரா பண்ணிக்கிட்டே பேசிக்கிட்டே தான் இருக்கலாம்.
இந்த பெஞ்சை தூக்குறா கரெக்டாக இருக்கும்.
அபிஷியல் என்னன்றதை பார்த்து கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க சீக்கிரம்.
பெஞ்சை தூக்கி கிடையாது.
அதுக்கு முந்தின வருஷம் அந்த ஆறாம் பிரைஸ்.
இந்த படம் கரெக்டாக இருக்கா?
வந்துட்டேன். ஆ
பொன்னமராவதி தானே அவரா?
என்ன
டைப்பிங் பண்ணி அனுப்புவாங்க, நாங்கள் அனுப்புவாங்க வாட்ஸ்அப்பில்.
துணைக்கால்
அண்ணே கொஞ்சம் வேகமாக விரைவுபடுத்துங்க, எல்லாரும் தூக்கம் வந்துடும் போல நீங்கள் பண்ணுறத பார்த்தா. இதெல்லாம் பேசிக்கிட்டே இருங்க, அப்படியே தூங்கி கீங்கி எந்திரிச்சிட்டு வர்றாங்க காலைல என்னன்னு பார்ப்போம். கொஞ்சம் விரைவுபடுத்துங்கப்பா. என்னப்பா அண்ணே, அண்ணே அபிஷியல் ஊதுனதே நீங்களா புதுசாக ஏதாச்சும் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க.
மச்சான் கேட்டு கேட்டு சொல்றேன். என்கிட்ட ஃபோன் இல்லை.
ரெண்டு டீம் வெளியே நின்று விளாண்டுருக்கீங்க, உள்ளூர் டீம்
இல்ல இல்ல உனக்கு இதுல வருதான்னு கேட்டேன்.
எனக்கு வராது.
இதுல ரிவர்ஸ் பார்க்க முடியுமா? ஏன்னா இவன் இங்க இருந்து தவிக்கிட்டு இருக்கேன், நம்ம சம்மந்தம் இல்லாம தெரிஞ்சிருக்கீங்க. ஆ நேரம் வந்தா நான் கொடுத்துட்டு போக
அண்ணே ஊதுனே அபிஷேல் ஊதுங்க. நடுவர் நடுவர் ஊதுங்க.
வீடியோலயே நல்லா தெரியுது வெளில போனது. அவன் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கான்.
விளையாடுறா விளையாடுற.
அன்னைக்கு வெளியே போய் தொட்டு
நீ நாங்களானே வந்து இது பண்ண முடியும், எல்லாம் பார்க்க முடியும். ஊதுங்க நடுவர் ஊதுங்க. என்ன ஏதுன்னு பார்த்து ஊதுங்க. வேகமா. அடுத்து நான் கபடி முடிக்கிறேன். அண்ணே ஊதிடுங்க. அண்ணே ஊதிடுங்க.